MSK life clinic foundation மூலமாக வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்னே True Parenting Forum அப்படிங்கிறத நாங்கள் உருவாக்கி மக்களுக்கு, அதாவது பள்ளி கல்லூரிகள் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, Positive parenting தான் கரெக்டுன்னாங்க. பாசிட்டிவ் பேரண்டிங்னா ஒரு குழந்தை என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளுதல். ஆனால் அந்த குழந்தை வந்து உலகத்தை முதல் முதல்ல பார்க்கிறது, அதற்கு இன்பம் மட்டும்தான் புரியும், இன்பம் மட்டும்தான் அனுபவிக்க தெரியும், எதிர்வினையை அனுபவிக்க தெரியாது, அனுபவிக்க பிடிக்காதுங்கிறது அந்த சமயத்துல பிடிக்கல. அப்ப நிறைய பெற்றோர்கள் வந்து இல்லை சார் பாசிட்டிவா இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 10 ஆண்டுகள் கழித்து இவர்கள் பாசிட்டிவ்ங்கிற பேர்ல வந்து அந்த குழந்தையை எவ்வாறெல்லாம் செல்லம் கொடுத்து செல்லையும் கொடுத்து செல்லம் கொடுத்து செல்லையும் கொடுத்து வளர்த்துனாங்களோ அந்த குழந்தைகள் வந்து வழி மாறி இவர்களுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்படாமல் கலாச்சாரத்துக்கு உட்படாமல் வெளியே செல்லும் பொழுது இப்போ வந்து எங்கிட்ட சொல்றாங்க, சார் நீங்க அன்னைக்கு சொன்னது புரியல, இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம், எப்படி மாத்துறதுன்னு கேட்கறாங்க. அது ஒரு மாசத்துல முடியுமா, ஒரு நாள்ல முடியுமான்னு கேட்கறாங்க. 10 ஆண்டு காலம் நீங்கள் ஒரு குழந்தையை வந்து இன்பத்திற்காக வளர்த்து இன்பத்தை அனுபவிக்க எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த குழந்தையை வந்து இயல்பு சூழ்நிலை, மெய் நிலை, இந்த நிலைக்கு வான்னா வராது. அதை மாற்றுவதற்கு உண்டான காலம் அப்படிங்கிறது உங்களுடைய ஒத்துழைப்பின் பேர்ல நாங்க இப்போ உங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா Therapeutic parenting. அதாவது ஒரு குழந்தையினுடைய True Parenting அப்படிங்கிறது 6 வயதுக்கு மேற்பட்டு அந்த குழந்தை குழந்தை பருவத்தை முடிந்த பின்பும் திருமண வயதுக்கு பின்பும் நீங்க பேரண்டா இருந்தீங்கன்னா இதை செயல்படுத்தணும். அப்போ பாசிட்டிவ் பேரண்டிங்கிறது வந்து 3லிருந்து 6 வயது வரைக்கும் தான். அந்த குழந்தைகளுக்கு வந்து சரியான உணர்ச்சிகளை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், உணர்ச்சிகளை காயப்படுத்தக்கூடாது. ஆனா 6 வயதுக்கு மேல் True Parenting, மெய்நிலை பெற்றோர்களாக மாற வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் கோட்பாடு. அதைத்தான் நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது 15 ஆண்டுகளுக்கு முன்னே இதை பற்றி விழிப்புணர்வு செய்தோம். நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நேரடியாக பள்ளி கல்லூரிகளில் பேரண்டிங் ப்ரோக்ராம் மூலமாகவும் நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். அந்த சமயத்தில் ஏற்றுக்கொள்ளாத பெற்றோர்கள் இன்றைய தினம் அந்த குழந்தைகள் வழி மாறி டிஜிட்டல் அடிக்ஷன்லையோ அல்லது லவ் அடிக்ஷன்லையோ இன்னும் சப்ஸ்டன்ஸ் அடிக்ஷன்லையோ போன பின்னாடி அந்த குழந்தைகள் இவர்கள் சொல்வதை கேட்பதில்லை, இவர்கள் சொல் பேச்சை மீறுகிறது. அப்படிங்கிற சமயத்தில் இவங்க வந்து எங்ககிட்ட கேட்குறாங்க, எப்படி சார் மாத்துறதுன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க இத்தனை ஆண்டு காலமாக, 15 ஆண்டு காலமாக அந்த குழந்தைகளுடைய உணர்ச்சிகளுக்கு நீங்கள் தீனி போட்டு அந்த குழந்தைகளை வழிப்படுத்தாமல் அந்த குழந்தையுடைய வழியிலே போயிட்டீங்க. இப்ப அந்த குழந்தைகளை வந்து நேர்முறைப்படுத்தணும்னா முடியாது. அதற்கு எங்களுடைய MSK life clinic foundation கண்டுபிடிச்ச தெரப்பியூட்டிக் ப்ரோக்ராம் தான் தெரப்பியூட்டிக் பேரண்ட். இந்த குழந்தைகளை, இவர்களை நீங்கள் சிகிச்சையாக அவர்களிடத்தில் நடந்து கொள்வது எப்படி, உங்களுடைய நடத்தை மூலம் அவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பது எப்படி அப்படிங்கிற True Parenting போறதிலிருந்து தெரப்பியூட்டிக் பேரண்டிங்கா நீங்க மாற போறீங்க. இந்த தெரப்பியூட்டிக் பேரண்டிங்கிறது ஒரு சிலபஸ் கிடையாது, ஒரு புக்கு மாதிரி கையில் கொடுத்து நீங்க செய்ய கிடையாது. அந்த குழந்தைகளுடைய ஒவ்வொரு நடத்தையும் எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு அந்த குழந்தைகளுடைய நடத்தையை சொல்லும் பொழுது, விளக்கும் பொழுது அதற்கேற்ப அந்த நடத்தையின் உட்கூறுகளை ஆய்வு செய்து பகுப்பாய்வு செய்து நீங்கள் எவ்வாறு அந்த குழந்தைகளிடத்தில் நடத்தையை வெளிப்படுத்த வேண்டும், அந்த குழந்தைகளுக்கு எவ்வாறு வினை புரிய வேண்டும், எதிர்வினையை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்ற பல்வேறு உளவியல் சார்ந்த நடத்தை செயல்முறைகளை உங்களுக்கு நாங்கள் வழிப்படுத்துவோம், வழிகாட்டுவோம். அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படும் பொழுது அந்த குழந்தைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முடியும். இதற்கு மினிமம் 3 மாதங்களிலிருந்து அந்த குழந்தைகளுடைய நடத்தை போக்கு, அந்த குழந்தைகளுடைய வழிமாற்றம், இது உங்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரையும் கூட தேவைப்படும். ஆகவே ஒரு குழந்தை வழிமாறி விட்டது என்பதை நீங்கள் இன்றைய தினம் கண்டுபிடிக்கல, ரொம்ப நாளா முடிஞ்ச முன்னாடி தான், ரொம்ப நாளா உங்களை முடியலன்னு தான் நீங்க எங்களோட தொடர்பு கொள்றீங்க. அப்ப ரொம்ப நாளா முடியலைங்கிறத வந்து ஒரே வார்த்தையில முடியாது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற பல்வேறு உளவியல் சார்ந்த குழந்தை வளர்ப்பு நெறிமுறைகள், கற்றல் சார்ந்த வழிகாட்டல்கள் இவற்றை பெற்றுக்கொள்ள எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.